அனைவருக்கும் வணக்கம். AMT ஆன்மீகம் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோவில் இடம்பெற்றிருப்பதால் வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம் சாதாரணமாக வீட்டில் உபயோகப்படுத்தும் வெற்றிலை குறுமிளகு பற்றி அறியப்படாத உண்மைகள் என்னவென்றால், உங்கள் பகைவர் வீட்டிற்கு நீங்கள் உணவு உண்ணச் சென்றாலுமே 5 குறுமிளகும் ஒரு வெற்றிலையும் இருந்தால் போதும். உங்களுக்கு விஷமே அவர்கள் கலந்து கொடுத்தாலும் இந்த 5 குறுமிளகையும் வெற்றிலையும் நீங்கள் சாப்பிட்டால் அந்த விஷம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு யாராவது வசியம் செய்திருக்கிறார்கள் என்று நீங்கள் சந்தேகித்தால் தினந்தோறும் 5 குறுமிளகும் ஒரு வெற்றிலையும் வாயில் போட்டு மென்று விழுங்குங்கள். உங்களுக்கு மருந்தோ வசியமோ செய்திருந்தால் உங்கள் உடலில் உள்ள வசிய மருந்துகள் கழிவின் வழியில் வெளியேறிவிடும்.